நாள் ஆகஸ்ட் இருபத்தேழு ஹாங்காங் பாப்டிஸ்ட் யூனிவர்சிட்டி அரங்கத்தில் இருக்கும்போது பாப்டிஸ்ட் யூனிவர்சிட்டியில் உள்ள ப்ரொஃபஸர் அங்கு இருக்கும் படிப்புகள், அதனுடைய ஆய்வுகள், சிறப்புகள் ஆகியவற்றை மாணவர்களுக்கு விளக்கம் தந்தார்கள். அறிவியலில் உள்ள தாவரவியல், சுற்றுச்சூழல் பற்றி என்னென்ன படிப்புகள் இருக்கிறது என்பதை மிக சிறப்பாக விளக்கம் தந்தார்கள். அது மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. அவங்களுடைய கூட்டரங்கில் வகுப்பு முடிந்தவுடன் அவங்களுடைய லேபை சுற்றி பார்வையிட்டார்கள் மாணவர்கள். அவங்களுடைய வகுப்பிற்கு அருகில் இருக்கின்ற சுற்றுச்சூழல்கள், அந்த வகுப்பின் முகப்பு, அவர்கள் எடுக்கும் அந்த வகுப்பு, ஆராய்ச்சி மாணவர்கள் படிக்கின்ற அந்த வகுப்பு, யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி ஒரு குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். அங்குள்ள ப்ரொஃபஸருடன் மிக சிறப்பாக அந்த படம் இருந்தது. இது ஹாங்காங்கில் உள்ள விமான நிலையம். மிக சிறப்பாக அங்கங்கு வடிமை வடிவமைத்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். விமான நிலையம். அங்கிருந்த மாணவர்கள் டெல்லி செல்வதற்கான விமானத்தில் ஏறுகிறார்கள். டெல்லி வந்தது. டெல்லியில் உள்ள விமான நிலையத்தில் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். அடுத்து டெல்லியிலிருந்து சென்னைக்கு விமானம் வழியாக பயணிக்கின்றோம். வருகின்ற வழியில் விமானங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. விமானத்திலிருந்து கீழே பார்க்கும்போது உள்ள ஒவ்வொரு நிகழ்வுகள் எப்படி இருந்தது, அந்த மேகங்கள் எவ்வளோ அருமையாக காட்சியளிக்கிறது, மேலே உயரத்தில் பறக்கும்போது அந்த மேகங்கள் நடுவே விமானம் செல்லும்போது இருக்கின்ற ஒரு அற்புதமான காட்சிகளை ஒன்று இரண்டு பகுதிகள் இங்கு உங்களுடைய பார்வைக்கு. மிக சிறப்பாக இந்த வெற்றி பயணம் நிறைவு பெறுகிறது.
சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கிய போது சந்தோஷ களிப்புடன் மாணவர்களை பெற்றோர்களுடன் அனுப்பி வைத்தோம். சிறப்பான வெளிநாட்டு கல்வி சுற்றுலாவிற்கு ஏற்பாடு செய்த தமிழக அரசுக்கும், மாணவ கண்மணிகளோடு கூடவே இருந்து பெற்றோரை போல பாதுகாத்த மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.